திருச்சி மணப்பாறை அருகே குளத்துப்பட்டியில் மூதாட்டி ஒருவர் நகைக்காக கழுத்தறுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன், இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது யார்? இந்த சம்பவம் பற்றிய முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த பெரிய குளத்துப்பட்டியை சார்ந்தவர் குழந்தை தெரசு. இவர் அவரது வீட்டில் தனியாக வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் அவர் வீட்டின் முன்புறம் கயிற்று கட்டிலில் படுத்து தூங்குவது வழக்கம். இதே போல இன்று காலை, நேற்று இரவு தூங்கியுள்ளார். இந்த நிலையில் இன்று காலை அக்கம் பக்கத்தினர் அவரை சென்று பார்த்த பொழுது கழுத்து அறுபட்டு இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்தார். இந்த சம்பவம் பற்றி தகவல் அறிந்த வையம்பட்டி காவல்துறையினர் இறந்த மூதாட்டி உடலை சம்பவ இடத்தில் பரிசோதனை செய்து பார்த்தபோது கழுத்தில் அணிந்திருந்த ஒரு செயின் மற்றும் இருந்த தோடு மற்றும் மூக்குத்தி ஆகியவை திருடி சென்றது தெரிய வந்தது. மேலும் இந்த சம்பவம் பற்றி திருச்சி காவல் கண்காணிப்பாளர் செல்வரா நாகரத்தினம் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து கொலை செய்யப்பட்ட மூதாட்டியின் உடலை ஆய்வு செய்தார். இந்நிலையில் கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்ப நாய்கள் வரவழைத்து ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து கொலை செய்யப்பட்ட குழந்தை தெரசு உடலை உடற்கூறாய்வுக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் காரணமாக அப்பகுதியில் பரபரப்பாக காணப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் திருவாய் மலர்வாய் திங்கள்தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.